Welcome to SSR Indian culture YouTube channel viewers. இன்றைக்கி நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 2500 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பழமையான shivan கோயில், அதை பற்றி பார்க்க போகிறோம். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தேரை பற்றி மட்டும் பார்க்க போகிறோங்க. இது தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய இரண்டாவது தேர். முதல் தேர் உங்களுக்கு தெரியும், திருவாரூரில் இருக்கக்கூடிய ஆழித்தேர். இரண்டாவது தேர் வந்து பார்த்திங்கன்னா திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய lalgudi அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ சப்தரீஸ்வரர் டெம்பிள் அப்படின்ற கோயிலில், shivan கோயிலில் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா lalgudi, அதாவது ரயில்வே கிராசிங்கை கிராஸ் பண்ணி உள்ளார கொஞ்சம் தூரம் நடந்தீங்கன்னா மேம்பாலத்துலேருந்து அந்த கோயில் ஒன்று வருங்க. ரொம்ப பழமையான கோயில். அந்த கோயிலினுடைய உள்கட்டமைப்பை பார்த்தாலே தெரியுது. இருந்தாலும் இந்த தேர் தான் எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. இரண்டாவது மிகப்பெரிய தேர் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த தேரை. ஸோ இதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும். ஸோ இதனுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 அடி உயரம் உள்ளது பார்த்துக்கங்க. இரண்டாவது மிகப்பெரிய தேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து கரிகால சோழன் தான் அதை திட்டமிட்டு அதை வந்து இந்த சேரியாட்டை வந்து ஃப்ரேம் பண்ணதாகவும் வடிவமைத்ததாகவும் அவர் தான் அதை வந்து கரிகால சோழன் அப்படின்னு சொல்கிறவர் தான், kalanai கட்டின கரிகால சோழன் அப்படின்றவர் தான் இந்த தேரை இனாகுரேட் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த வீதியை வலம் வர்றதுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா 6 மந்த் ஆகுமா. நிறைய யானைகளை கொண்டு தான் இழுத்துக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தேர். அதோடு இதில் உள்ள மர வேலைப்பாடுகள்லாம் பார்த்திங்கன்னா மிக நுணுக்கமாக மிக அருமையான ஒரு மர வேலைப்பாடுகள். இதை வந்து BHEL பக்கத்தில் இருக்கக்கூடிய பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெட் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஹைட்ராலிக் சிஸ்டம்லாம் போட்டு 6 வீலோடு போட்டு இப்போ செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ திருவிழாவுக்காக, பங்குனி திருவிழாவுக்காக தேர் தயாராகிட்டு வருதுங்க. நான் இன்றைக்கி போனேன், சரி பார்த்து அதை நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எடுத்து வீடியோ நம்ம வியூவர்ஸ்க்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எடுத்தேங்க. ஆக்சுவலாக ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப அருமையான ஒரு டெம்பிள், எல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு டெம்பிள். கரிகால சோழன் அப்படின்றவன் வடிவமைத்து இனாகுரேட் பண்ண ஒரு தேரை பார்க்குறதே மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். முழுவதும் மர வேலைப்பாடுகள் தான். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து பார்க்கணுங்க. இந்த தேரை வந்து கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும். 100 அடி உயரம் கொண்டது பார்த்துக்கங்க. கிட்டத்தட்ட 40 அடி வரலையும் ஸ்கல்ப்சர்ஸ் இருக்குதுங்க. சிற்பங்கள் எல்லாம் மர வேலைப்பாடுகள், நுணுக்கமான மர வேலைப்பாடுகளோட கூடிய தேர் இது. கிடச்சிச்சின்னா lalgudi வந்தீங்கன்னா வந்து பாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.